தமிழரசு கட்சியின் யாழ் மாவட்ட வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டனர். வன்னியில் இழுபறி நிலை. ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் வன்னி மாவட்ட வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளனர். இலங்கை தொடர்பான நடவடிக்கைகள் தாமதமாகலாம், சர்வதேசத்திடமிருந்து கிடைத்த தகவல். இலங்கையில் புதிய சனத்தொகை கணக்கெடுப்பு பணிகள் ஆரம்பம். முற்றாக நீக்கப்பட்ட ரணிலின் பாதுகாப்பு, போலீஸ் ஊடகப் பிரிவு மறுப்பு. தமிழரசு கட்சியின் அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் ஜனாதிபதி சட்டத்தரணி தவராசா விலகல். இணைய வழி நிதி மோசடியில் ஈடுபட்ட நாற்பது வெளிநாட்டவர்கள் கைது. மண்ணுக்குள் புதையுண்டு அழிவதற்கு ஒருபோதும் இடமளிக்கப் போவதில்லை, ஜனாதிபதி. காலி சிறைக்குள் இருந்து மீட்கப்பட்ட பெருந்தொகையான தொலைபேசிகள். தமிழரசு கட்சியின் யாழ் தேர்தல் மாவட்டத்தில் போட்டியிடுவதற்கான வேட்பாளர்களை தமிழரசு கட்சி நியமன குழு நேற்று அறிவித்தது. எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கான தமிழரசு கட்சியின் வேட்பாளர் இறுதி செய்வதற்கான நியமன குழு வவுனியாவில் நேற்று கூடியது. அதன்படி தீர்மானங்களின்படி யாழ் மற்றும் கிளிநொச்சி மாவட்டங்களுக்கான வேட்பாளர்களாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களான Sivagnanam Sritharan, M A Sumanthiran, S C C Elangovan, Kesavan Sayanthan, Sundaralingam Sugithan, Surekha Suseenthiran, Emmanuel Arnold, Krishnaveni Sritharan, Thiyagaraja Prakash ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். மட்டக்களப்பு மாவட்டத்தில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன், கட்சியின் இளைஞரணி தலைவர் கிருஷ்ணபிள்ளை சேயோன், முன்னாள் மேயர் தியாகராஜா சரவணபவன், வைத்திய ஸ்ரீநாத் ஆகியோர் தற்போது நியமிக்கப்பட்டுள்ளனர். மேலும் இருவர் மட்டக்களப்பு மாவட்ட கிளையுடன் கலந்துரையாடி இறுதி செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை வன்னி தேர்தல் மாவட்டம், திருகோணமலை, அம்பாறை தேர்தல் மாவட்டங்களில் இதுவரை தமிழரசுக் கட்சியூடாக போட்டியிடும் வேட்பாளர்கள் நியமிக்கப்படவில்லை. எனவே மீண்டும் எதிர்வரும் புதன்கிழமை குறித்த நியமன குழு கூடி அங்கு போட்டியிடும் வேட்பாளர்களை அறிவிப்பார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் வன்னி மாவட்ட வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளனர். அந்த வகையில் வன்னி தேர்தல் மாவட்டத்தின் முதன்மை வேட்பாளராக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் குலசிங்கம் திலீபன் நியமிக்கப்பட்டுள்ளார். அவருடன் வவுனியாவை பிரதிநிதித்துவப்படுத்தி கிறிஸ்தோபர் தினேஷ், ரொசிந்தன், மதுர பிரிபோத் ஹேரத் ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை வன்னி தேர்தல் மாவட்டத்தின் முல்லைத்தீவை பிரதிநிதித்துவப்படுத்தி அந்தோணி பிள்ளை ஜெயராஜ், வின்சென்ட் போல், அருள்நாதன், சின்னத்துரை கலாநிதி ஆகியோரும் நியமிக்கப்பட்டனர். மன்னார் மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி ஞானப்பிரகாசம் மரியசீலன், முருகேசு கதிர்காமநாதன், இந்திரகுமாரன் செல்வம் ஆகியோரும் நியமிக்கப்பட்டுள்ளனர்.
இலங்கைக்கான சர்வதேச நாணய நிதியத்தின் விரிவாக்கப்பட்ட நிதி வசதியின் மூன்றாவது மீளாய்வு பாராளுமன்ற தேர்தலுக்கு பின்னர் வரை தாமதமாகும் என சர்வதேச பொருளாதார நிபுணர்கள் கருத்து வெளியிட்டுள்ளனர். அனுரகுமார திசாநாயக்கவின் நிர்வாகம் சர்வதேச நாணய நிதியத்தின் நோக்கங்களை பூர்த்தி செய்ய முயற்சிக்கும் அதே நேரம் இலங்கை பொதுமக்கள் மீதான சுமையை குறைப்பதற்கான வழிகளை தேடுவதே இதற்கான காரணம் என கூறப்படுகிறது. இந்த முயற்சியின் ஒரு பகுதியாக சர்வதேச நாணய நிதிய உடன்படிக்கையின் விதிமுறைகளில் உள்ள வரி சீர்திருத்தங்கள் தொடர்பாக மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்துவதை ஜனாதிபதி நோக்கமாக கொண்டுள்ளார். அத்துடன் சர்வதேச நாணய நிதிய நிபந்தனைகளில் சிலவற்றை, குறிப்பாக வரி அதிகரிப்புகளை பிற்போட்டு அதன் மூலம் பொருளாதார நெருக்கடியின் போராடும் குடிமக்கள் மீது தேவையற்ற அழுத்தத்தை குறைக்கவும் அனுர நிர்வாகம் முயற்சிக்கிறது. சர்வதேச நாணய நிதியத்தின் பணியாளர்கள் இலங்கை பயணத்தின் முடிவில் இந்த விடயங்களை வெளிப்படுத்தப்பட்டுள்ளன. எனினும் இலங்கையின் ஆபத்தான பொருளாதார நிலை, அதிக கடன் அளவுகள், பணவீக்கம் மற்றும் பலவீனமான நாணயம் என்பன சர்வதேச நாணய நிதியம் அதன் நிபந்தனைகளில் தளர்வை ஏற்படுத்துவதற்கு சவாலாக இருக்கலாம் என பல சர்வதேச பொருளாதார நிபுணர்கள் குறிப்பிட்டுள்ளனர். புதிய சனத்தொகை கணக்கெடுப்புக்கான தகவல் சேகரிப்பு பணிகள் இன்று முதல் ஆரம்பமாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி இலங்கையின் பதினைந்தாவது சனத்தொகை மற்றும் வீட்டு கணக்கெடுப்பில் தனிநபர் மற்றும் வீட்டு தகவல் சேகரிப்பு நடவடிக்கை இன்று ஆரம்பமாக உள்ளது. இதன்படி சனத்தொகை கணக்கெடுப்பு அதிகாரிகள் வீடுகளுக்கு சென்று பார்வையிட உள்ளதாக சனத்தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளி விபர திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் அனோயா செனவிரத்ன தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பாதுகாப்பு நீக்கப்பட்டுள்ளதாக கூறப்படும் தகவல்கள் பொய்யானவை என போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் முன்னாள் ஜனாதிபதி பாதுகாப்புக்காக தற்போது ஐம்பது விசேட அதிரடி உத்தியோகத்தர்கள், ஆறு ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவினர் மற்றும் நூற்று அறுபத்து மூன்று போலீஸ் உத்தியோகத்தர்கள் பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டுள்ளதாக பதில் போலீஸ் மா அதிபர் தெரிவித்துள்ளார். ஐநா மனித உரிமைகள் பேரவையில் நிறைவேற்றப்பட்ட இலங்கை தொடர்பான தீர்மானத்தை கால நீடிப்பு செய்வதற்கு ஆதரவளித்தல் உள்ளடங்கலாக முன்னதாக அளிக்கப்பட்ட வாக்குறுதிகளுக்கு அமைவாக நாட்டில் கட்டமைப்பு ரீதியான மாற்றத்தை ஏற்படுத்துவதற்குரிய நடவடிக்கைகளை புதிய அரசாங்கம் முன்னெடுக்க வேண்டுமென இருபத்தி ஐந்து சிவில் சமூக அமைப்புகள் கூட்டாக வலியுறுத்தியுள்ளன. இதுகுறித்து சமத்துவம் மற்றும் நீதிக்கான நிலையம், சட்டம் மற்றும் சமூக நீதியம், பெண்கள் செயற்பாட்டு வலையமைப்பு, இணக்க கற்கைகளுக்கான சர்வதேச நிலையம் உள்ளிட்ட இருபத்தைந்து அமைப்புகள் ஒன்றிணைந்து அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. குறித்த அறிக்கையில் நாட்டில் நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தல் முடிவுகள் மற்றும் புதிய அரசின் நியமனத்தை இலங்கையின் அரசியல் மாற்றத்தின் மிக முக்கிய மைல்கல்லாக கருதுகிறோம். தேர்தலும் ஆட்சி மாற்றமும் அமைதியாகவும் சுமூகமாகவும் நடைபெற்றமை குறித்து மகிழ்ச்சி அடைகிறோம். அதேவேளை அனைவருக்குமான நீதியை நிலைநாட்டுவதை முன்னிறுத்தி நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை இல்லாதொழித்து அதிகார பகிர்வை வழங்கக்கூடிய புதிய அரசியலமைப்பை உருவாக்குதல், சமூக மற்றும் பொருளாதார உரிமைகளை மேம்படுத்துவதற்குரிய நடவடிக்கைகளை முன்னெடுத்தல், சகல இனங்களுக்கு இடையிலான நல்லிணக்கத்தினையும் கட்டியெழுப்புதல், பொது ஒழுங்கை பேணுவதற்கு போலீஸ் அதிகாரங்களை பயன்படுத்துவதற்கும் இராணுவத்துக்கு அதிகாரம் அளிக்கும் வகையில் வெளியிடப்பட்டு வரும் வர்த்தமானி அறிவித்தலை ரத்து செய்தல், போர்க்கால மனித உரிமை மீறல்கள் தொடர்பில் பொறுப்பு கூறலை உறுதி செய்தல், ஐநா மனித உரிமை பேரவையில் நிறைவேற்றப்பட்ட இலங்கை தொடர்பான தீர்மானத்தை கால் நீடிப்பு செய்வதற்கு ஆதரவளித்தல் ஆகிய நடவடிக்கைகளை அரசு முன்னெடுக்க வேண்டுமென வலியுறுத்தப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் அனைத்து பதவி மற்றும் பொறுப்புகளில் இருந்து விலகுவதாக ஜனாதிபதி சட்டத்தரணி கே வி தவராசா தெரிவித்துள்ளார். இதன்படி இலங்கை தமிழரசு கட்சியின் கொழும்பு கிளை தலைவர் பதவி, இலங்கை தமிழரசு கட்சியின் சட்டக்குழு தலைவர், மத்திய குழு உறுப்பினர் ஆகிய அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் விலகுவதாக அவர் அறிவித்துள்ளார். குறிப்பாக தமிழரசு கட்சியின் வேட்பாளர் நியமனத்துக்கான விண்ணப்பங்கள் கோரப்பட்டிருந்த போது அதில் யாழ் கிளிநொச்சி தேர்தல் மாவட்டத்தினுடைய மற்றும் கொழும்பு வாழ் மக்களுடைய கோரிக்கைக்கமைவாக தான் விண்ணப்பத்தை கொடுத்திருந்ததாகவும் அதனை எந்தவொரு காரணமும் இல்லாமல் சுமந்திரன் நிராகரித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் சுமந்திரன் தான் சார்ந்த அணியை வேட்பாளர் பட்டியலில் தெரிவு செய்து கட்சிக்கு தொடர்ச்சியாக பாடுபடுகின்ற மிக முக்கியமான திறமைசாலிகளை உள்ளெடுக்காததன் அடிப்படையிலும் தான் நியமிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை விடுத்த மக்களுக்கு பொறுப்பு சொல்ல முடியாத ஒரு கட்டத்தினால் இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தாந்தோன்றித்தனமாக தமிழரசு கட்சியின் தேர்தலில் தோல்வியுற்ற பின்னரும் கட்சியை பதில் பொதுச் செயலாளர் சத்தியலிங்கத்தினூடாக முழு செயற்பாடுகளையும் நிர்வகித்து வரும் சுமந்திரன் கட்சி அழிவு பாதைக்கு இட்டு செல்வதை அனுமதிக்க முடியாது என சுட்டிக்காட்டியுள்ளார். தமிழ் கட்சிகளின் செயல் தேசமாய் ஈழத்தமிழர்களை ஒன்று திரட்டுதல் என்ற உன்னத குறிக்கோளுக்கு முற்றிலும் விரோதமானது என தமிழ் மக்கள் பொதுசபை தெரிவித்துள்ளது. நேற்று தமிழ் மக்கள் பொதுசபை வெளியிட்ட அறிக்கையில் இவ்வாறு தெரிவித்துள்ளது. தமிழ் மக்கள் பொதுசபை ஈழத்தமிழ் மக்களின் விடுவை நோக்கி பயணத்துக்கும் மக்களை ஒன்று திரட்டி ஒருங்கிணைக்கும் தொலைநோக்குடன் உருவாகியது. அதனை போதியளவில் ஒழுங்கமைத்து வலுவூட்டி விரிவாக்குவதற்கு முன்னரேயே மிக குறுகிய காலத்தில் அறிவிக்கப்பட்ட ஜனாதிபதி தேர்தலை ஈழத்தமிழ் மக்கள் ஒருங்கிணைக்கும் பரிசாத்த களமாக கையாளுவதற்கு முன்வந்து இம்முயற்சியில் வெற்றி பெற்றது மாத்திரமன்றி ஒரு புதிய அரசியல் அணுகுமுறை ஊடாக ஒடுக்கப்படும் மக்கள் எவ்வாறு தங்கள் ஒற்றுமையினையும் திரட்சியையும் தேசமாய் முன்னிறுத்தலாம் என்ற மாதிரியை உலகுக்கு முன் துணிவுடன் காட்டியது. அதேவேளை பதவி நோக்கங்களுக்காக எதிரணியாக பிரிந்து நின்று மக்களின் ஒற்றுமையினை சிதறடிக்கும் போட்டி அரசியல் தமிழ் மக்கள் பொதுசபை பறித்து கொண்ட தேசமாய் ஈழத் தமிழர்களை ஒன்று திரட்டுதல் என்ற உன்னத குறிக்கோள்களுக்கு முற்றிலும் விரோதமானது என்பதை மீள வலியுறுத்துகிறோம். இதன் அடிப்படையில் இந்த தேர்தலின் பின்பு தமிழ் மக்கள் பொதுசபை வலுவூட்டப்பட்டதாகவும் விரிவுபடுத்தப்பட்டதாகவும் ஈழத்தமிழர் தேசத்தை கட்டமைப்பதற்கான மக்களை ஒன்று திரட்டும் தனது குறிக்கோள் நோக்கிய பணியில் தளராது பயணிக்கும் என்பதை இவ்விடத்தில் உறுதியாக தெரிவிக்கின்றது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இணையத்தில் நிதி மோசடியில் ஈடுபட்ட நாற்பது வெளிநாட்டவர்கள் நேற்று காலை போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட வெளிநாட்டவர்களில் முப்பது சீனர்கள், நான்கு இந்தியர்கள் மற்றும் ஆறு தாய்லாந்து பிரஜைகள் அடங்குவதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. கம்பகாவில் உள்ள ஹோட்டல் மற்றும் ஹங்வெல தனியார் நிறுவனம் ஒன்றில் வைத்து இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை தடயவியல் பரிசோதனைக்காக நானூற்று தொன்னூற்றி ஒன்பது கைத்தொலைபேசிகள், இருபத்தைந்து மடிக்கணினிகள் மற்றும் இருபத்தொன்பது டெஸ்க்டாப் கம்ப்யூட்டர்களையும் போலீசார் கைப்பற்றியுள்ளனர்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலான விசாரணைகள் துரிதப்படுத்துவதோடு மீண்டும் அவ்வாறானதொரு அழிவுக்கு நாட்டுக்கு இடமளிக்க முடியாத வகையில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதியும் நியாயமும் நிலைநாட்டப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உறுதியளித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் காயமடைந்தவர்கள் மற்றும் உயிரிழந்தவர்களின் குடும்ப உறுப்பினர்களுடன் நேற்று நீர்கொழும்பு கட்டுவாப்பிட்டிய செபஸ்டியன் தேவாலயத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இவ்வாறு உறுதியளித்துள்ளார். அத்துடன் கட்டுவாப்பிட்டிய தேவாலயத்துக்கு சென்றிருந்த ஜனாதிபதி தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு அமைக்கப்பட்டிருக்கும் நினைவு தூபிக்கு மலரஞ்சலி செலுத்தினார். ஜனாதிபதியின் வருகையை நினைவூட்டும் வகையில் நினைவுச் சின்னம் ஒன்றும் இதன் போது வழங்கி வைக்கப்பட்டது.
Sridharan Sumanthiran, S C C Elangovan, Kesavan Sayanthan, Chandralingam Suyirthan, Surekha Saseendran, Thiyagaraja Prakash, Emmanuel Arnold, Krishnaveni Sritharan ஆகிய வேட்பாளர்களை நாங்கள் நிறுத்துகிறோம். இதிலே நாங்கள் இருவர் ஏற்கனவே பாராளுமன்ற உறுப்பினர்களாக மூன்று தடவைகள் இருந்தவர்கள். ஆனால் மற்ற அனைவரும் முதல் தடவையாக போட்டியிடுகிற வேட்பாளர்கள். அனைவரும் இளம் வேட்பாளர்கள் என்று அழைக்கப்படக்கூடிய தகுதி உடையவர்கள். ஒருவர் ஐம்பது வயதானவர், மற்றவர்கள் எல்லாம் ஒருவர் ஐம்பது கூடினவர் இளங்கோவன், மற்றவர்கள் எல்லாம் ஐம்பதுக்கு குறைவான வயதுடையவர்கள். இதிலே இரண்டு பெண்களையும் நாங்கள் நிறுத்தியிருக்கிறோம். இதுகால வரைக்கும் சில சில தருணங்களிலே மருந்துக்கு ஒரு பெண்ணை மட்டும் நிறுத்துகிற ஒரு கலாச்சாரம் இருந்தது. ஆனால் இந்த தடவை திருமதி சுரேகா சசீந்திரனையும் திருமதி கிருஷ்ணவேணி ஸ்ரீதரன் அவர்களையும் நிறுத்தியிருக்கிறோம். மிகவும் திறமைசாலியான திறமைசாலிகளான பெண்கள் இருவரும். ஆகவே இந்த பட்டியல் சம்பந்தமாக நாங்கள் பெருமிதத்தோடு மக்கள் முன்பாக இதனை வைக்கக்கூடியதாக இருக்கிறது.